Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் திரு வளவன் அவர்கள். வணக்கம் வளவன்.
வணக்கம் கார்த்தி.
மூன்றாண்டு கால சிறப்பான ஆட்சி, திமுக தொண்டர்கள் எல்லாம் கொண்டாடக்கூடிய ஆட்சி அப்படின்ட்டு மூன்றாண்டு கால ஆட்சியை நிறைவு செய்திருக்கக்கூடிய ஸ்டாலின் ஆட்சி அவர்களில் இல்லம் தேடி மருத்துவம் அப்படின்ட்டு ஸ்டாலின் ஒன்று அறிவிச்சிருந்தார். அது எல்லா தரப்பு கிராமங்களில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் போய் சேவை செய்யக்கூடிய சூழல்லாம் ஏற்பட்டிருந்த சூழலில் இன்று அந்த செவிலியர்களுக்கு சரியான ஊதியம் வழங்கப்படலை அப்படின்ட்டு தமிழ்நாடு முழுக்க பேரணி பண்ணிட்டு இருக்காங்க. சென்னையை நோக்கி படையெடுத்துட்டு வர்றதா கேள்விப்பட்டிருந்தோம். ஆனால் அங்கங்கு தடுத்து நிறுத்தப்படுறாங்க அப்படின்ற செய்தியும் வந்துகிட்டு இருக்கு. இது ஸ்டாலின் ஆட்சி அவர்களுடைய நிர்வாக கோளாறு அப்படின்ட்டு நம்ம எடுத்துக்கலாமா?
ரொம்ப முக்கியமான ஒரு டெவலப்மெண்ட். பெரிய அளவுக்கு ஊடகங்கள் யாரும் இது ஃபோக்கஸ் பண்ணலை. ஏன்னா மக்களை தேடி மருத்துவம் அப்படிங்கிறது பலவிதமான ஸ்கீம்ஸ் இவங்க கொண்டு வந்தாங்க. சில விஷயங்களை வந்து கடந்த முறை இருந்த அதிமுக ஆட்சி காலத்தில் இருந்ததை என்ஹான்ஸ் பண்ணாங்க, சிலதை மாற்றி அமைச்சாங்க. அப்படியான ஒன்று தான் கடந்த முறை அம்மா மினி கிளினிக்னு அவங்க அதிமுக ஆட்சி விட்டு போகக்கூடிய காலகட்டத்தில் அந்த அம்மா மினி கிளினிக்குங்களை தொடங்கி வச்சுருந்தாங்க. அதில் பலரும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதை மாற்றி அமைத்து அதில் அதனுடைய விஷயங்களை ஃபர்தராக தொடர முடியல. ஏன்னா அதிமுக போகிறப்ப இல்லை பல குளறுபடிகள் இருந்ததுன்னு ஒரு கிளைம் பண்ணி அதுக்கு பிறகு இவங்க கொண்டு வந்த ஸ்கீம் தான் மக்களை தேடி மருத்துவம் அப்படிங்கிறது. இப்போ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ்நாடு முழுக்க எல்லா வகையான கிராமங்களையும் கவர் பண்ண, ஏன்னா ஆல்ரெடி நம்முடைய சுகாதாரம், குறிப்பாக ஆரம்ப சுகாதார நிலையம்ங்கிற அந்த ஸ்ட்ரக்சர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கானது. இந்தியாவிலே ரொம்ப மெடிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கனெக்டிவிட்டி இருக்கக்கூடிய இடமாக நம்ம இருக்கோம். அதில் வந்து மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் இப்போ இதில் குவாலிட்டி எதை நோக்கி நகருது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அதை எந்த அளவுக்கு ப்ராப்பராக பராமரிக்கிறோங்கிறது தான். இப்போ இதில் நம்ம டேரெக்டாக விஷயத்துக்கு வந்தோம்னா, செவிலியர்கள் உட்பட பல மருத்துவ பணியாளர்களாக பலரும் இந்த மக்களை தேடி மருத்துவத்தில் இருக்கிறாங்க. இவங்களுக்கு மாத ஊதியமாக 5000 ரூபாய் வழங்கப்படுகிறது இப்போதைக்கு அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது. இதை உயர்த்தணும் அப்படின்னு அவங்க ரொம்ப நாளாக கோரிக்கை வச்சுட்டு வராங்க. அஃப்கோர்ஸ் எலெக்ஷன் எல்லாம் இருந்த ப்ராசஸ்னால பல போராட்டங்களை தள்ளி வச்சுருந்தாங்க. இப்போ எலெக்ஷன்லாம் முடிஞ்சிருச்சு. இவங்களுக்கும் ஆட்சி ஆயுட்காலம்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1.5 வருஷம் தான் ரஃபா. ஏன்னா அப்புறம் வெள்ளம் வந்துடும், அதுக்கப்புறம் தேர்தல்னா அடுத்த வருஷத்துக்கு அடுத்த வருஷம் பிப்ரவரியில் வரும்னு வச்சுக்கோங்களேன். 26 பிப்ரவரின்னு வச்சோன்னா நமக்கு இங்கே ஒரு 5 ஒரு 6 மாதம் 1.5 ஆண்டுகள் தான் ரஃபாக இருக்குது. எனவே இப்போ ஒவ்வொரு கோரிக்கையாக வைப்பதற்கான ஸ்பேஸ் வருகிறது. அதில் தான் இவங்க, அதாவது இப்போ அவங்கெல்லாம் சேர்ந்து கூட்டமைப்பு அப்படிங்கிற விஷயங்கள் இருக்குது. கூட்டமைப்பின் மூலமாக பல கோரிக்கைகளை ரெப்ரசன்டேஷன்ஸ் அரசுக்கும் சரி, அதே போல் அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்களுக்கும் சரி, மருத்துவத்துறை அமைச்சர், சுகாதாரத்துறை அமைச்சர் அவருக்கு போனது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். மக்கள் நல்வாழ்வு இப்போ வாரதையெல்லாம் மாற்றுறாங்களே தவிர உள்ள வந்து அவங்களுடைய கோரிக்கைகள் என்ன மாதிரி அட்ரஸ் பண்ணப்பட்டது, இல்லை அது வந்து இதுக்கு முன்பாக இருந்த அரசுகள் எப்படி இருந்ததோ அப்படியே தான் இருக்கிறதா அப்படிங்கிறது தான் நம்ம அடிப்படையில் பார்க்கணும். இப்போ இந்த ஊதிய உயர்வு கேட்டு தமிழ்நாடு முழுக்க இருந்து அங்கங்கே அவங்க போராட்டம் அப்படிங்கிறதுல தாண்டி நாங்கள் நேரடியாக ரெப்ரசன்ட் பண்ண கோட்டைக்கு வரோம் அப்படின்னுட்டு தான் கிளம்புறாங்க. இப்போ அந்தந்த பகுதிகளிலேயே அவர்கள் தடுத்து நிறுத்தப்படுகிறார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். சில ஆல்டர்னேட் மீடியாஸில், சோஷியல் மீடியாஸில், குறிப்பாக I think Marxist communist கட்சி இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய போராட்டத்துக்கு துணை இருக்குது. அது வலுவான கோரிக்கை, அது நியாயமான கோரிக்கை அப்படின்னுட்டு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அவங்களோட துணை நிற்கிறாங்க. அநேகமாக சிபிஐயும் சேர்ந்து தான் உள்ளே இருந்திருக்கணும். ரெண்டு கம்யூனிஸ்டுகளும் பெரும்பாலும் சேர்ந்து தான் ஒரே விஷயத்துக்கு போவாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ அப்படியான நிலைப்பாடுகளில் இருக்கும் பொழுது அங்கங்கே தடுத்து நிறுத்தப்படுகிறார்கள் என்பதை கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சார்பில் அங்கங்கே போராட்டங்கள் ஆர்கனைஸ் பண்ணது. இங்கே சென்னையில் ஓரளவுக்கு அவங்களுக்கான விஷயங்கள் போராட்டங்கள் முன்னெடுக்கக்கூடிய இடத்துக்கு கம்யூனிஸ்டுகள் இருக்கிறதுனால இங்கே நடந்த போராட்டத்தில் பெண் காவலர்கள், ஏன்னா பெண் மருத்துவ பணியாளர்கள் தான் போராடுறாங்க பெரும்பாலும், பெண் காவலர்களே போய் அவங்கள குண்டு கட்டா தூக்கக்கூடியது, அவங்கள அப்புறப்படுத்துகிற விஷயம். சில ஆண் பணியாளர்களை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆண் காவலர்கள் அவங்கள கலைப்பதற்கு, அந்த இடத்தை விட்டு இழுப்பதற்கு அந்த தள்ளுமுள்ளு காட்சிகளை பார்க்குறோம். போலீஸ் அராஜகம் ஒழிய அப்படிங்கிற குரலை அவங்க எழுப்பிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த கைது செய்யக்கூடிய காட்சிகள் தான் வெளியாயிருக்கு. மெயின் ஸ்ட்ரீம் மீடியா இன்னைக்கு வயநாடு அந்த நிலச்சரிவு அதில் சிக்கிக்கிட்டதுனால அதை அட்ரஸ் பண்ணலையா, இல்லை ஒரு போராட்டமாகவே கன்சிடர் பண்ணலையா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இப்போ மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாலபாரதி அவர்கள் இது குறித்து கடுமையான ஒரு பதிவையும் கூட இட்டிருக்கிறார்கள். மாசம் 5000ங்கிறது அது ஏற்கத்தக்கதல்ல, அதை உயர்த்தணும்னு கேட்டு வர்றவங்களை அங்கங்கேயே காவல்துறை கைது பண்ணி வச்சு மண்டபங்கள்ல அடைச்சி பிசுபிசுத்து போக செய்யறாங்க. இது வந்து காவல்துறை தோழர்கள் இப்படி செய்யக்கூடாது அப்படின்னு அவங்க பதிவு பண்றாங்க. அவங்க காவல்துறை தோழர்கள் பயன்படுத்துறதுனால அது தோழமை சுட்டல் அப்படிங்கிற விமர்சனங்கள் இருந்தாலும் கூட இன்னைக்கு வாய்ஸ் அவுட் பண்ணக்கூடிய இடத்துல கிட்டத்தட்ட அரசியல் கட்சிகள்ல குரல் அவர்களுடைய இதுதான் டிசென்டா வந்திருக்கிறத பாக்குறோம். மேபி முத்தரசன் அவர்களோ அல்லது பாலகிருஷ்ணன் அவர்களோ, கே பாலகிருஷ்ணனோ அடுத்தடுத்து மாலைக்குள்ள ஏதாவது அறிக்கைகள் விடலாமே தவிர அறிக்கைகளை தாண்டி அது என்னவா போக போகுது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ரொம்ப கிடையாது, கிட்டத்தட்ட ஒரு ஓராண்டுக்கு முன்பாக கடந்த ஆண்டு அக்டோபர் நவம்பர் காலத்துல செவிலியர்களுடைய போராட்டம் நமக்கு நினைவிருக்கும். கிட்டத்தட்ட எல்லா கட்சி தலைவர்களுமே போய் மீட் பண்ணிட்டாங்க, ரெப்ரஸன்டேஷனை பார்த்துட்டாங்க. ஆளுங்கட்சி தரப்புல இருந்து முதலமைச்சர் போகல, பட் பல கட்டங்களாக பேச்சுவார்த்தை நடந்தது. ஏன்னா நீங்க கோவிட் நேரத்துல பலர் வேலைக்கு எடுத்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்ப எடுக்கப்பட்டவர்கள் அவங்களுக்கு பணி நிரந்தரம் அப்படிங்கிறத கொடுக்கறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிற கேள்வி இருக்கு. ஏன்னா நீங்க எதிர்கட்சியா இருக்கும்போது கொடுத்த வாக்குறுதியில தான் உங்ககிட்ட அவங்க திரும்ப கேட்கறாங்க. சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றி கொடுங்க அப்படின்னு கேட்கக்கூடிய இடத்துல உங்களுக்கு என்ன பிரச்சனை வருது அப்படிங்கிறத பார்க்குறோம். இதுல செவிலியர்கள் கடந்த முறை போராட்டம் செய்யும் போதே கைது அது தொடர்பான விஷயங்களை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கண்டித்தது. அதில் செவிலியர்களுடைய ஸ்பெசிஃபிகேஷன்ஸை பார்க்கும்போது எங்கள் மாநிலத்தினுடைய மருத்துவ தேர்வு ஆணைய தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் தான் அவங்க பணி நிரந்தரம் செய்யக்கூடிய போராடுறவங்க. அப்போ நான் எக்ஸாம்ஸும் கிளியர் பண்ணிட்ட பிறகு என்ன ஏன் டெம்பரரியாக வச்சிருக்கிறீங்க அப்படிங்கிறது அவங்களுடைய நியாயமான கோரிக்கையாக இருக்கிறது. அப்போ கைது செய்யும் போது தான் இவங்க இது பண்ணாங்க. கரோனா பெருந்தொற்று உச்சத்தில் இருந்த போது பணிக்கு எடுக்கப்படுறாங்க. உங்களுக்கு ஒரு தேவைன்னு வரும்போது பேண்டமிக் கையை மீறி போகும்பொழுது எடுக்கிறீங்க அப்படின்னா குறைந்தபட்சமாக அவங்களுக்கான விஷயங்களை உறுதி செய்யறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? இன்னைக்கும் பல கிராமப்புற ஆரம்ப சுகாதார நிலையங்கள் அதை இன்னும் நீங்கள் விரிவுபடுத்தணும், மேம்படுத்தணும், அதுக்கான ஆட்கள் தேவைங்கிறது இருந்துகிட்டு தான் இருக்கு. அந்த சூழலிலும் கூட அடிப்படையில் நீங்கள் திரும்ப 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 டெம்பரவரி ஜாப்ஸ்க்கு எடுக்கிறது அப்படிங்கிறத நம்ம என்ன மாதிரி பார்க்க வேண்டியிருக்கு? ஏன்னா இப்போ சமீபத்தில் சென்னைக்குள்ளேயே சில ரூட்ஸில் மினி பஸ் மட்டும் ப்ரைவேட்டில் விடலாமா அப்படின்னு கருத்து கேட்பு கூட்டம் கேட்டு இதே போல் கம்யூனிஸ்டுகள் மற்ற கட்சிகளினுடைய அமைப்புகள் போய் கடுமையான எதிர்ப்பை பதிவு செய்கிறாங்க. தொழிலாளர்கள் சார்பிலேயே, போக்குவரத்து தொழிலாளர்கள் சார்பிலே மிக கடுமையான எதிர்வினைகள் எல்லாம் அந்த கருத்து கேட்பு கூட்டத்தில் பதிவு பண்ணதை நம்ம பார்க்குறோம். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இவங்களுடைய பேட்டர்ன் என்பது கான்ட்ராக்சுவலை நோக்கி நகருதோ. ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் தூய்மை பணியாளர்கள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தா அப்படியே ஏதாவது ரீல்ஸை போட்டு பாராட்டுவாங்க, அவங்கள கூப்பிட்டு நாங்கள் சம விருந்து சாப்பிட்டோம் அப்படிம்பாங்க. அப்போ இது நகையை தவறுதலாக விட்டால் எடுத்து கொடுத்தா கூப்பிட்டு பாராட்டுறதெல்லாம் செய்கிறீங்கல்ல, அவர்களை அவங்க இன்னைக்கு வரைக்கும் கான்ட்ராக்சுவல் எம்ப்ளாயிஸாக தான் இருக்கிறாங்கிறத பார்க்குறோம். அவங்களுக்கு அதை அரசு பணியாக உறுதி செய்வதில் தொடங்கி பல தொழிலாளர்களும் அந்த கோரிக்கையை வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. வெறுமனே நம்ம செவிலியர்கள் இன்னைக்கு எடுத்துட்டு இருக்காங்கனாலும் எல்லா செக்ஷன்ஸுமே பல விதமான கோரிக்கைகளை திமுகவிடம் வைத்திருக்கிறது. எதிர்கட்சியாக இருக்கும்போது திமுக செய்வதாக உறுதியளித்திருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு ஆசிரியர்களுக்கான விஷயங்கள்ல வரும்போது அடிப்படையில் அவங்க கொடுத்த கோரிக்கையை அப்படியே ஆசிரியர்களுடைய சங்கத்திலிருந்து சொல்றாங்க. நம்ம அதை அப்படியே வாசிப்போம். ரூபாய் 8000 அடிப்படை ஊதியத்தில் நியமனம் செய்யப்பட்ட இடைநிலை ஆசிரியர்கள் சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கப்பட வேண்டும் என அதிமுக ஆட்சி காலத்தில் பல ஆண்டுகளாக போராடி வருகிறார்கள். அத்தகைய 20,000 ஆசிரியர்களின் கோரிக்கையை ஏற்று கழக ஆட்சி அவர்களுக்கு மற்ற ஆசிரியர்களுக்கு வழங்குவது போல காலமுறை ஊதியம் வழங்கும். ஆசிரியர் பணி காலத்தில் உயர்கல்வி கற்று பட்டம் பெறும் ஆசிரியர்களுக்கு கழக ஆட்சியில் அறிஞர் அண்ணா அவர்கள் அறிவித்து வழங்கி வந்த ஊக்கத்தொகை அதிமுக அரசால் நீக்கப்பட்டு விட்டது. இந்த ஊக்கத்தொகை மீண்டும் தொடர்ந்து வழங்கப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதே போல அந்த சமயத்தில் பல கோரிக்கைகளை வைத்து போராடியவர்கள் மீது போடப்பட்ட வழக்குகள், அவங்க செக்ஷன் 17B படி எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள், ஊதிய உயர்வு, பணி உயர்வு முரண்பாடு. ஏன்னா நீங்க ஒரு முறை நடவடிக்கை மெமோ கொடுத்து எடுத்துட்டாங்கன்னா ப்ரமோஷன் அதிலலாம் உங்களுக்கு இது வரும். இது அத்தனையும் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை ஆய்வு செய்வதற்கு ஒரு குழுவை போட்டு பாதிப்பிலிருந்து விரைவில் நிவாரணம் செய்ய ஆவணம் செய்யப்படும்னு எதிர்கட்சியாக இருக்கும்போது உங்களுடைய தேர்தல் அறிக்கையில் கொடுத்த வாக்குறுதிகள் இதெல்லாம் இன்னைக்கு அவங்க திரும்ப தெருவுக்கு வந்து போராடுறாங்க. இப்போ 2 நாட்களுக்கு முன்னாடி ஆசிரியர்களுக்கு போராட்டத்துக்கு வந்தாங்க. போராட்டத்துக்கு வந்து அசம்பிள் ஆகிறதுக்கு முன்னாடியே வேனில் ஏற்றி கைது பண்ணி கூப்பிட்டுட்டு போனதில்லை அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறோம். அதில் பல்வேறு அமைப்புகள் இருக்குது, பல சங்கங்கள் இருக்குனாலும் கூட அடிப்படையில் கோரிக்கையை நோக்கி அவங்க வரும் பொழுது அதுக்கான ஸ்பேஸ் என்னவாக இருக்கிறது என்கிறது மிக முக்கியமானது. அந்த வகையில் எல்லா செக்டார்ஸுமே அளவுக்கு அதிகமாக மிதமிஞ்சி ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதற்காக இவங்க அள்ளிவிட்ட வார்த்தைகள் இப்போ சொன்னீங்களே செஞ்சீங்களாங்கிற இடத்துக்கு பதில் சொல்ல வேண்டிய இடத்திற்கு திமுக அரசை தள்ளி இருக்கிறது. இது வந்து கவர்னன்ஸ் ரீதியாகவே மிகப்பெரிய கேள்விக்குள்ளாகிறது. அப்ப நீங்க பொருளாதார ரீதியிலாக நீங்க பாஜகவை எல்லா வகையிலும் எதிர்க்கிறீர்கள், சரிதான், ஏற்கத்தக்கது, அது வரவேற்கத்தக்கதுன்னு வச்சுக்கோங்க, அது உங்களோட அரசியல் நிலைப்பாடு. ஆனால் பொருளாதார ரீதியிலாக என்னும்போது நீங்க அவங்கள மாதிரி நீங்களும் போய் நகர்றீங்களா? கேட்குறீங்களா? பொதுத்துறை நிறுவனங்கள் இவ்வளவு வேலை வாய்ப்புகள் நிரப்பப்படாமலே இருக்கிறது, ஏன் கான்ட்ராக்ட் எடுக்கிறீங்கன்னு அங்கே நீங்கள் கேட்குறீங்க இல்லையா? அப்போ இங்கே இருக்கக்கூடிய அரசு சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு நீங்கள் ஏன் கான்ட்ராக்டில் எடுக்கிறீங்க? அப்போ பொருளாதார ரீதியாக மட்டும் பாஜகவோடு அல்லது ரெண்டு பேருடைய கொள்கையும் இணக்கமாக இருக்கிறதாங்கிற கேள்வியை நம்ம திராவிட முன்னேற்ற கழக அரசை பார்த்து, விடியல் ஆட்சியை பார்த்து தான் கேட்குறோம்.
திமுக ஆட்சியை பொறுத்த வரைக்கும் அரசு ஊழியர்கள் திமுகவின் ஆட்சி பக்கம் அதிகமாக நிற்பார்கள். ஓட்டு போடணும் அப்படின்னாலுமே வந்து அரசு ஊழியர்கள் திமுகவுக்கு அதிகமாக சப்போர்ட் பண்ணுற நிலைமை பார்த்துருக்கோம். காரணம் என்ன அப்படின்னா கருணாநிதி அவர்களாக இருக்கட்டும், இல்லை அதுக்கு முன்னாடி இருந்தவர்களும் இருக்கட்டும். ஆனால் முக்கியமாக கருணாநிதி பீரியடில் பார்த்தீங்க அப்படின்னா அரசு ஊழியர்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய பீரியடுன்னு எல்லாருமே சொல்கிறாங்க
அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் ரொம்ப குறிப்பா.
இருந்த ஆட்கள். ஆனால் இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ச்சியாக போக்குவரத்து துறை, ஆசிரியர், பேராசிரியர், இப்போ செவிலியர்கள், இப்படி எல்லாருமே வந்து டெம்பரரியாக கொண்டு வந்துட்டு, ஏன்னா அவங்க சொன்னது எல்லாமே என்ன அப்படின்னா, உங்களுக்கு கண்டிப்பாக நாங்கள் உறுதியாக வேலை வாய்ப்பை உறுதி செய்வோம், உங்களுடைய அளவு, அதாவது சம்பள உயர்வை நாங்கள் அதிகப்படுத்துவோம் திமுக வாக்குறுதி கொடுத்துருந்தது, அதை நம்பி நாங்கள் ஓட்டு போட்டோம் அப்படின்ற கேள்வி எழுப்பக்கூடிய சூழலுக்கு இன்னைக்கு ஸ்டாலின் அரசு கொண்டு வந்து நிறுத்தி விட்டதா?
இதில் அதை தாண்டி இன்னொரு விஷயம் இருக்கும். நீங்கள் குறிப்பிட்றீங்க அது போல் அரசு ஊழியர்கள், ஏன்னா 2001-6 அந்த அம்மா அவ்வளோ பண்ணாங்க. மக்கள் நல பணியாளர்கள் எல்லாம் கொத்து கொத்தாக அவங்கள ஒரே நாளில் அப்படின்னு நாதியற்று நிற்க வைத்ததெல்லாம் நம்ம திரும்ப திரும்ப செஞ்சாங்கிறத பார்க்குறோம். இதெல்லாம் அடிப்படையில் அதிமுகவுக்கு எதிராக உங்களுக்கு அரசு ஊழியர்களும் சரி ஆசிரியர்களும் போவதற்கான ஒரு ஸ்பேஸாக இருந்தது. அதே போல் அகவிலைப்படி உயர்வு அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப பார்த்து பார்த்து தான் கலைஞருடைய கடந்த ஆட்சி காலத்தில் நடந்திருக்குங்கிறத பார்க்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ இது வரைக்கும் ஜெயலலிதா ஆட்சி, அதே போல் எடப்பாடி ஆட்சியில் இல்லாத ஒன்று ஸ்டாலின் ஆட்சியில் ஒரு விஷயம் நடந்தது. பெரும்பாலும் பல நேரங்களில் அந்த பொங்கல் வருகிறது இல்லை தீபாவளி வருகிறது அப்படின்னா அது அந்த அகவிலைப்படியை உயர்த்தி வழங்குறோம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வருவாங்க. அது கடந்த காலம் வரைக்கும் எப்படி வரும்னா வர்றதை ரெட்ராஸ்பெக்டிவாக கொடுப்பாங்க. அதாவது இப்போ அதை ஒரு ஏப்ரல் மாதத்தில் அதை அனௌன்ஸ் பண்ணுறாங்கன்னா போன ஓராண்டுக்கு சேர்த்து அல்லது கடந்த ஜனவரியிலிருந்து அப்படின்னு முன்னாடி இருக்கக்கூடிய காலகட்டங்களையும் சேர்த்து அங்கே அது நீங்கள் சம்பளம் வாங்கியிருப்பீங்க, பட் அந்த பே ஸ்கேலுக்கு ஏற்றி இந்த மாதத்தோட உங்களுக்கு கிரெடிட் ஆகுங்கிற அகவிலைப்படி உயர்வை ரெட்ரோஸ்பெக்டிவாக முன்தேதியிட்டு கொடுக்கக்கூடிய ஒரு வழக்கம் என்பது இருந்தது. ஆனால் திமுக ஆட்சியில் அந்த வழக்கம் கூட எப்போ அனௌன்ஸ் பண்ணப்பட்டதோ அந்த மாசத்துல இருந்து அப்படிங்கிற லெவலுக்கு போயிருக்கிறாங்க. இதுக்கு அடிப்படையில் நிதிச்சுமை, இந்த விஷயங்கள், இவ்வளவு காரணங்கள், நீங்கள் டெக்னிக்கலாக அதெல்லாம் அவங்க பக்கம் நியாயமே இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதுக்கான காரண காரியங்கள் நீங்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக 2021 வருவதற்கு முன்பாக அப்போ ஏன் வாக்குறுதி கொடுத்தீங்கிறதான் கேள்வி. நீங்கள் இது வரைக்கும் ஆட்சியவே பிடித்ததில்லை. இப்போ சீமான் மாதிரியான ஒரு கட்சி இது வரைக்கும் ஆட்சிக்கு வந்ததில்லை. அதனால ஆட்சிக்கு வருவதற்காக அரசு நிதி நிலவரம் எப்படி இருக்கும், எப்படி ஆட்சி செய்யறது, என்னென்ன சிக்கல்கள்னு தெரியாத ஒரு கட்சினா நம்ம ஏற்றுக்கலாம். அப்போ ஒரு உதாரணத்துக்கு பாட்டாளி மக்கள் கட்சி திடீர்னு ஆட்சி பிடிக்குது, அல்லது நாளைக்கு விஜய் ஆரம்பிச்சு பிடிக்கிறாருன்னா இவங்களுக்கு இது வரைக்கும் கவர்னன்ஸ்ல எந்த விதமான முன் அனுபவமும் கிடையாது. நிதிநிலை எந்த லெவலுக்கு இருக்கும் அப்படிங்கிற கடன் சுமை எவ்வளோ இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி திட்டமிடுதல், இதெல்லாம் தெரிந்த அனுபவமுடைய, இன்னும் சொல்ல போனால் அதிமுக ஆட்சி காலத்திலேயே உங்களுக்கு சட்டமன்றத்தில் இந்த கணக்கு குழு அதெல்லாம் இருக்கு இல்லையா, அதுலேயே பிடிஆர் போன்றவர்கள் எல்லாம் அதில் அப்பயே உறுப்பினராக இருந்தவர்கள் தான். அப்படி இருக்கும்போது தான் அவர் மேனிஃபெஸ்டோ கமிட்டிலையும் உள்ள வராரு. நீங்க பழைய ஓய்வூதிய திட்டம்லாம் அப்புறம் எதன் அடிப்படையில் கொடுத்தீங்க? உங்களால இருக்கிறவங்களுக்கு டிஏடிஏ ஏத்துறது, அகவிலைப்படி ஏத்துறதையே முன்தேதிட்டு கொடுக்க முடியல. அப்போ நாங்கள் வந்தால் ஒரே நாடு ஒரே பென்ஷன் அவங்க சொல்கிறதுக்கு மாற்றா ஓல்டு பென்ஷன் ஸ்கீமை கொடுக்கணும் எப்படி கொடுத்தீங்க? அப்போ அந்த வாக்குறுதி எங்க இருந்து வந்தது? அப்போ இது திட்டமிட்டு வாக்கை பெறுவதற்காக நீங்கள் குறைந்தபட்ச நேர்மை இல்லாமல் மக்களுக்கு ஆசை வார்த்தை காட்டி ஏமாற்றி விட்டீர்களா அப்படிங்கிற கேள்விதான் வருது. இப்போ முன் அனுபவம் இல்லாதவர்கள் செஞ்சிருந்தா அப்படின்னு நம்ம ஒரு விஷயத்த சொன்னோம். இதுல பார்த்தீங்கன்னா பிடிஆர் அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு ஃபினான்ஸ் மினிஸ்டர் பிடிஆர் வெள்ளை அறிக்கை ரிலீஸ் பண்ணார், அவங்க ஞாபகம் இருக்கும். அப்போ அவங்க குறிப்பிடும் போது சொன்னாங்க, நாங்கள் எதிர்பார்த்ததை விட அதாவது கடன் அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மி தான், இதை விட கூடுதலாக இருக்கணும்னு. அப்போ இதை விட கடன் எக்ஸ்ட்ரா இருக்கும்னு எதிர்பார்த்து தான் நீங்கள் மேனிஃபெஸ்டோ ரெடி பண்ணீங்க. ஆனாலும் உங்களால் நீங்கள் சொன்ன விஷயத்தை நிறைவேற்ற முடியல அப்படின்னா அப்போ உங்களுடைய வாக்கு கிடைத்து விட வேண்டும், இந்த நேரத்தில் அறுவடை செய்து விட வேண்டும் என்கிற பதற்றத்தில் இல்லை அது கான்சியஸாக செய்யப்பட்டதா? ஏன்னா நீங்கள் மத்தியிலையும் ஆட்சியில் இருந்திருக்கிறீங்க. உங்களுக்கு கலைஞர் இது கொடுக்கும் பொழுது இலவச கலர் டிவி கொடுக்கும்போது அது சாத்தியம் இல்லை அப்படின்னாங்க. அப்போ அதை சாத்தியப்படுத்தி காட்டினீங்க. அப்போ அதுக்கு பின்னாடி வந்தது இந்த மகளிருக்கு 1000 ரூபாய் கொடுக்க முடியாதுன்னும் போது finance minister, former union finance minister ப சிதம்பரம் அதை டிஃபெண்ட் பண்ணாரு, இல்லை முடியும் அப்படின்னுட்டு. இன்னைக்கு ஆனால் எல்லா செக்டார்ஸையும் நீங்கள் கவர் பண்ணீங்களாங்கிறதா வருது. அப்போ ஜனரஞ்சகமாக ஒரு பிளைனாக சொல்வதற்காக கேட்சியாக இருக்கக்கூடிய பாப்புலிஸ்ட் ஸ்கீம்ஸ்குள்ளே நீங்கள் போறீங்களே தவிர ஒவ்வொரு சார்ந்த இது சார்ந்த ஊழியர்கள் இருக்காங்கல்ல, அவங்களோட எம்பவர்மெண்ட்டுக்கு என்ன பண்ணீங்க? இது ஒவ்வொரு செக்டாராக உங்களுக்கு அடி வாங்கும்போது அது எப்படி ரியாக்ட் பண்ணுங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அப்போ நம்ப வைக்கப்பட்டு ஏமாற்றப்பட்டிருக்கிறோம் என்கிற வேகத்தில் போராட்டத்திற்கு வந்தால் போராட்டம் தொடங்குவதற்கு முன்பே கைது செய்வது அப்படிங்கிறது என்ன மாதிரியான நடைமுறைங்கிற கேள்வி தான் பார்க்க வேண்டியது. இப்போ நமக்கு இந்த ஒரு வாரத்திலேயே ஆசிரியர்கள் வந்தாச்சு, செவிலியர்கள் வந்தாச்சு, மருத்துவ பணியாளர்கள் இப்படின்லாம் பார்க்குறோம். அடுத்து ஒவ்வொரு செக்ஷனாக உடையும். ஏன்னா நீங்கள் சொல்லிட்டு உங்களுக்கு ஆட்சி காலமே அடுத்து 1.5 ஆண்டுகள் தான் இருக்குது. எலெக்ஷன் மோடுக்கு போகிறதுக்கு எப்படியும் ஒரு 26 பொங்கலுக்கு பிறகு நம்ம எலெக்ஷன் மோடுக்கு போயிடுவோம். அதுக்கு முன்னாடியே இவங்க பொங்கலுக்கு என்ன கொடுக்க போகிறாங்கிறது எல்லாமே எலெக்ஷன் கால்குலேஷன் தான் வச்சுக்கோங்க. இதை விட்டால் ஏற்கனவே 3.5 ஆண்டுகள் போயிடுச்சு. இப்பத்துலேருந்து போராடினா தான் இவங்க ஆட்சியை விட்டு போகிறதுக்குள்ள ஒரு அரசாணை ஒரு உறுதியை வாங்கிட முடியும் என்பதற்காக இனிமேல் எல்லாம் கூர்மைப்பட போகிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஆனால் என்ன இதை வந்து அரசை பணி வைக்கக்கூடிய லெவலுக்கு ஸ்பார்க் பண்ணி கொண்டு போகிறதுக்கு எதிர்கட்சிகள் இன்றைக்கு துரதிருஷ்டவசமாக ஜனநாயகத்திற்கு அதை வலுவை குறைக்கக்கூடிய வகையில் எதிர்கட்சிகள் பலம் இல்லாமல் இருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் இன்னமும் திமுகவுக்கான அட்வான்டேஜ். ஏன்னா இப்படி வர்றவங்கள தடுக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் ஸ்பாட்டுக்கு போயிட்டு அதில் அரசியல் பண்ண தெரியாமல் எதிர்கட்சிகள் இருக்கிறது அப்படிங்கிறது தான் வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது.
அரசியல் ராஜதந்திரி, அரசியல் சாணக்கியன் அப்படின்ட்டு ஸ்டாலினை குறிப்பிட்ட அந்த சூழல் போயிட்டு இன்னைக்கு நிர்வாகத்திறன் இருக்கா இல்லையான்ற கேள்விக்குறியில ஸ்டாலின் கொண்டு வந்து தமிழகத்தை விட்டிருக்கிற சூழல் வந்து நமக்கு ஒரு பெரும் அதிர்ச்சியை தான் ஏற்பட்டிருக்கு. உங்களோட விரிவான பார்வைக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி.